தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். நெகேமியா எட்டாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தின் கடைசி வரியை வாசித்து நாம் இந்த நாளுக்காக ஜெபிப்போம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன் என்றான். தேவனுடைய பிள்ளைகளை, நெகேமியா கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து உற்சாகப்படுத்துகிறார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன் என்று. யாருங்க இந்த நெகேமியா? அநேக சவால்களை கர்த்தருடைய ஊழியத்திலே சந்தித்தவர். கர்த்தருடைய திட்டத்தையும் தீர்மானத்தையும் நிறைவேற்றுகிறதற்கு அநேக சவால்களை சந்தித்தவர். எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் பின்வாங்காமல் கர்த்தரையே நோக்கி சென்று கர்த்தருடைய திட்டத்தை நிறைவேற்றினவர். அப்படி என்னங்க செய்தாரு? எருசலேம் மா நகரத்திற்கு மதிலை கட்டினவர் இவர்தான். அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஜனங்களை எதிரிகளிடத்திலிருந்து பாதுகாக்கும்படியான திட்டங்களை நிறைவேற்றினவர். எத்தனை சவால்கள் வந்தாலும் பின்வாங்கவில்லை. எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் சோர்ந்து போகவில்லை. இந்த கர்த்தருடைய தாசன் கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் என்று சொல்லுகிறார். ஆமேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடைசியில் இந்த நெகேமியானுடைய வாழ்க்கையிலும் ஊழியத்திலும் நடந்தது என்ன? ஒரு பெரிய சாட்சியாக ஆண்டவர் நெகேமியாவை இன்றைக்கும் அந்த வேத புத்தகத்தில் ஆண்டவர் வைத்திருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்கள் வாழ்க்கையிலும் சவால்களினோட நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையிலும் கண்ணீரினோட சென்று கொண்டிருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதீங்க. என்ன வந்தாலும், என்ன சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையில வந்தாலும் கர்த்தருக்குள்ள இருக்கிற நம்பிக்கையை இழந்து விடாதீங்க. ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா இருங்க. அதுவே உங்க வாழ்க்கையின் ஒரு பெரிய பலனாக இருக்கும் என்பதை மறந்து விடாதீங்க. சத்துருவானவனுக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் சந்தோஷமாக இருப்பதும் சமாதானமாக இருப்பதும் பிடிக்கவே பிடிக்காது. அதனாலதான் பயங்களையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் கொண்டு வர அவன் முயற்சிப்பான். அவைகள் எல்லாவற்றின் நடுவில ஆண்டவருக்குள்ள சந்தோஷமா இருங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தருக்காக ஒரு பெரிய பலனா நிற்பீங்க. இந்த வசனத்தின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் இந்த வசனத்தை கேட்டு என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க. என் ஆண்டவரே, எத்தனை போராட்டங்கள், எத்தனை சவால்கள் இவர்கள் வாழ்க்கையில கடந்து வந்தாலும் உமக்குள்ள சந்தோஷமா இருக்க இந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் கிருபை தாரும். இவர்களை பலப்படுத்தும், இவர்களை ஆசீர்வதியும். கர்த்தருடைய மனதுருக்கத்தினால இவர்களை நிரப்பி நடத்தும். எப்பொழுதும் அந்த தெய்வ பிள்ளைகள் சமாதானம் இருக்க கர்த்தர் கிருபை தாரும். அப்படியே நீர் செய்வதற்காக நன்றி. மகிமை கனம் துதி உமக்கு இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.